மலேசியாவின் ஜோகூர் மாநிலத்தில் இருமுறை நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. அருகில் இருந்த பல மலேசிய மாநிலங்களிலும் நில அதிர்வுகள் உணரப்பட்டன. சம்பவத்தை அடுத்து சிங்கப்பூரில் நிலநடுக்கம் ஏற்படும் சாத்தியம் உண்டா என்பதை அறிய சுற்றுப்புற ஆர்வலர் முனைவர் நா வெங்கட்ராமனிடம் பேசியது செய்தி. இந்தோனேசியாவில் அடிக்கடி நிலநடுக்கங்கள் ஏற்படுவதால் அருகில் இருக்கும் சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளிலும் நிலநடுக்கங்கள் ஏற்படலாம் என்றார் அவர். பெரிய நிலநடுக்கங்கள் ஏற்பட வாய்ப்பில்லை, ஆனால் நிலநடுக்கமே ஏற்படாது என்று சொல்லிவிட முடியாது என்றார் அவர். நிலநடுக்கங்கள் அதிகம் ஏற்படும் பகுதியில் சிங்கப்பூர் இல்லை. இருந்தாலும் நிலநடுக்கங்களுக்கு எதிராக வலுவான வகையில் கட்டடங்கள் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக வெங்கட்ராமன் தெரிவித்தார். நில அதிர்வுகளை தாங்கும் வகையில் கட்டடங்கள் கட்டப்படுவதை பி சி ஏ எனும் கட்டட கட்டுமான ஆணையம் உறுதி செய்கிறது. சிங்கப்பூரில் மீட்கப்பட்ட பகுதிகளில் நிலநடுக்க தாக்கங்களை குறிக்க பாதுகாப்புகள் இருப்பதாகவும் வெங்கட்ராமன் செய்தியிடம் பகிர்ந்தார். வலுவான அடித்தளங்கள் அமைப்பது, மண்ணை அடர்த்தியாக்கி பின் பயன்படுத்துவது, மீட்கப்பட்ட பகுதிகளில் மண் நிலை பெறுவதற்கு இருபது ஆண்டுகள் வரை கால அவகாசம் அளிப்பது, மேட்டுப்பகுதி அமைத்து கட்டடம் கட்டுவது, இப்படி சிங்கப்பூர் பல வழிகளை கையாள்கிறது. ஆராய்ச்சிகள் மூலம் நில மீட்பு பணிகள் தொடர்ந்து மேம்படுத்தப்படுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். சிங்கப்பூரில் அதிகாரிகள் மிகச்சிறந்த கண்காணிப்பு, எச்சரிக்கை முறைகளை வைத்திருப்பதாக சி என் ஏ செய்தித்தாளிடம் பேசிய சில நிபுணர்கள் கூறினர். இருப்பினும் சிங்கப்பூரும் மலேசியாவும் நில அதிர்வுகளை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். கண்காணிப்பு முறைகளை பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்ப மேம்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்கின்றனர் நிபுணர்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.